தலை வணங்குகிறேன் அஜித் சார். சில தினங்களுக்கு முன்னாடி நான் வந்து ajithey kadavule அப்படிங்கிறது தொடர்பாக ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தேன். அந்த வீடியோ வெளியிட்டதன் விளைவு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், அந்த அளவுக்கு நான் வந்து முட்டாள் கிடையாது. ஆனால் இந்த விஷயம் அவருடைய காதுகளுக்கு போன பிறகு அவர் செய்த அந்த வேலை நிச்சயமாக தலை வணங்கி அவருக்கு சல்யூட் பண்ண வைக்கிறது. அதுதான் நான் இப்போ வந்த உடனே செஞ்சது, தலை வணங்குகிறேன் அஜித் சாருங்கிறது. ஏன்னா தன்னுடைய ரசிகன் எப்படி கேட்டால் எனக்கு என்ன அப்படிங்கிற சூழல் இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இருக்குது. அதாவது அது வந்து சினிமா நடிகர்கள் எல்லாருமே தன்னுடைய ரசிகனை ஆட்டு மந்தைகளை போல தவறாக வழி நடத்துகிற ஒரு சூழலில் அஜித் ரசிகர்களும் அப்படி ஆகிவிடக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் பல பேருக்கு இருந்துச்சு. இந்த ajithey kadavulengகிற விஷயம் ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஆகி ஒரு கட்டத்தில் உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இதை ஒழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன ஏதுங்கிற அர்த்தமே புரியாமல் பல பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களுடைய கூட்டங்கள்லையும் நடக்குது, யூனிவர்சிட்டியில் நடக்கிற பல விழாக்களில், இப்போ கல்லூரிகளில் யூனிவர்சிட்டியில் ரொம்ப முக்கியமான விழாக்கள் நடக்கும்போது திடீர்னு மாணவர்கள் எந்திரிச்சு ajithey kadavule அப்படின்னு கத்துறதெல்லாம் நடக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் தான் இது தடுத்து நிறுத்தப்பட்டே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நான் அந்த வீடியோவை போட்டிருந்தேன். அதில் பல்வேறு விஷயங்களை நம்ம தெரிவிச்சிருந்தோம். இந்த விஷயத்தை நீண்ட காலமாகவே அஜித் கவனிச்சுட்டு வந்திருப்பாருன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன்னா ஏதோ இன்னைக்கு நடந்தது, நாளைக்கு நடந்தது, இன்னொரு ரெண்டு நாளில் அது சரியாயிரும் அப்படிங்கிற சூழல் இருந்ததுன்னா நிச்சயமாக அஜித் அமைதியாக இருந்திருப்பார். ஆனால் இது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது, இந்த எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்குது. இந்த மந்திரத்தை ஒழிப்பவர்களுடைய வாய் வந்து ஓயவே ஓயாது அப்படிங்கிற ஒரு சூழல் வரும் பொழுது கட்டாயமாக நாம் இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு சற்று நேரத்துக்கு முன்னாடி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார் அஜித். அவருடைய மேனேஜர் சுரேஷ் சந்திரா தன்னுடைய எக்ஸ் தளத்தில் அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. ரொம்ப பரபரப்பாக எல்லாராலும் பேசப்படுகிற ஒரு விஷயமா இருக்குது. அந்த அறிக்கையை நான் முதல்ல படிச்சிடறேன். வணக்கம். சமீபமாக முக்கியமான நிகழ்வுகளில் பொதுவெளியில் அநாகரிகமாக தேவையில்லாமல் எழுப்பப்படும் க அப்படியே புள்ளி வச்சிருக்கிறாரு ajithey என்ற இந்த கோஷம் என்னை கவலையடைய செய்திருக்கிறது. எனது பெயரை தவிர்த்து என் பெயருடன் வேறு எந்த முன்னோட்டும் சேர்த்து அழைக்கப்படுவதில் நான் துளியும் உடன்படவில்லை. எனது பெயரில் மட்டுமே நான் அழைக்கப்பட வேண்டும் என விரும்புகிறேன். எனவே பொது இடங்களிலும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களிலும் அசௌகரியத்தை ஏற்படுத்தும் இந்த செயலை நிறுத்துவதற்கு உங்கள் ஒத்துழைப்பை நான் அன்புடன் வேண்டுகிறேன். என்னுடைய இந்த கோரிக்கைக்கு உடனடியாக மதிப்பு கொடுப்பீர்கள் என்று நம்புகிறேன். யாரையும் புண்படுத்தாமல் கடினமாக உழைத்து உங்கள் குடும்பத்தை கவனித்துக் கொள்ளுங்கள் மற்றும் சட்டத்தை மதிக்கும் குடிமக்களாக இருங்கள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள். வாழு வாழ விடு. அன்புடன் அஜித்குமார். இதுதான் அந்த அறிக்கையில் அவர் எழுதியிருக்கிறது. இந்த அறிக்கையில் உள்ள வார்த்தைகளை வந்து யாரோ ஒருவர் எழுதியிருந்தாலும் அதை வந்து ரொம்ப கவனத்தோடு கட்டமைத்தவர் அஜித்துன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். ஏன் அப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி அஜித் வந்து பேட்டி கொடுத்து கொண்டிருந்த காலங்களில் என்னுடைய நெருங்கிய நண்பர் உதயசூரியனும் நானும் ஒரு முறை அவரை சந்தித்தோம். அந்த பேட்டியை வந்து அன்னைக்கு வெளிவர இருந்த குங்குமம் இதழில் அட்டைப்பட பேட்டியாக வெளியிடுவதாக முடிவு செஞ்ச உதயசூரியன் அந்த பேட்டியை எழுதினார். அப்போது அஜித்துக்கிட்டேருந்து அவருக்கு ஃபோன் வந்துச்சு, சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, அந்த பேட்டியை வெளிவிட வெளியிடுவதற்கு முன்னால் என்கிட்ட ஒரு தடவை படித்து காட்ட முடியுமா அப்படின்னு சொன்னார். ஓகே சார், அப்படி ஒரு வழக்கம் கிடையாது. எப்போவுமே ஒரு பத்திரிகையாளர் ஒரு நடிகர்கிட்டையோ அல்லது ஒரு அரசியல்வாதிகிட்டையோ பேட்டி எடுத்துகிட்டு வந்துட்டா அதை படித்து காமிச்சு பிரசுரிக்கிற வழக்கம் யாருக்குமே இல்லை. இருந்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப மனித பண்பு மிக்கவர் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால, அன்பு மிக்கவருங்கிற ஒரே காரணத்தினால நான் படித்து காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த பேட்டியை படித்தார் ஃபோனில். அப்போ வந்து அஜித் சில இடங்களில் கொஞ்சம் அந்த வார்த்தைகள் வந்து பிறரை நோகடிக்குமோ அப்படிங்கிற ஒரு சூழல் வரும் பொழுது, சார் இது வேண்டாமே அப்படின்லாம் சொன்னார். அதனால் நான் சொல்கிறேன், இந்த அறிக்கையை அவர் நிச்சயமாக கட்டமைச்சிருப்பார். இதே அஜித் வந்து ஒரு காலத்தில் தாறுமாறாக பேசிக்கிட்டு இருந்தவர், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. இப்போ அண்மையில் தயாரிப்பாளர் கேஆர் வந்து ஒரு பேட்டி ஒன்று வேறு ஒரு சேனலில் கொடுத்துருந்தார். அந்த பேட்டியை நான் பார்க்கும்பொழுது எனக்கு பழைய சம்பவம் ஞாபகம் வந்துச்சு. அப்போ அஜித் வந்து பைக் எடுத்துக்கிட்டு கார் ரேஸுக்கு போயிட்டு இருந்தார். அப்போ வந்து நிறைய படங்களில் அவர் நடிச்சுக்கிட்டு இருந்தார். அந்த நேரத்தில் ரொம்ப பிரபலமான தயாரிப்பாளர் கேஆர், அவர் வந்து பல சங்கங்களில் மிக முக்கிய பொறுப்புகள்லாம் இருந்தவர். அவர் வந்து ஒரு பத்திரிகையில் பேட்டி கொடுக்கும் பொழுது, இந்த மாதிரி வந்து அஜித் பல படங்களில் நடிச்சிட்டு இருக்காரு, இந்த சூழலில் அவர் இது மாதிரி இப்போ ரேஸுகளுக்கு போகும்பொழுது ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டால் தயாரிப்பாளர் வந்து ரொம்ப பதட்டத்துக்கு ஆளாயிடுவார், அதனால் அஜித் வந்து இது போன்ற விஷயங்களில் கவனம் செலுத்துவதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே வார இதழில் அடுத்த வாரம் அஜித்தை சந்தித்து பேட்டி எடுக்கும் பொழுது இது குறித்து கேட்குறாங்க. அப்போ அஜித் சொன்னார், கண்ட நாயும் எனக்கு அட்வைஸ் பண்ண வேணாம் அப்படின்னு ஒரு பதிலை சொல்லியிருந்தார். ஏன் சொல்ல வர்றேன்னா, ஒரு காலத்தில் அஜித் வந்து காட்டாற்று வெள்ளம் போல் ஓடினவர் தான் இன்னைக்கு வந்து அப்படி கட்டுப்பாட்டுக்குள் வந்த ஒரு கங்கை வெள்ளமாக அவர் மாறியிருக்கார். அதைத்தான் நம்ம வந்து ரொம்ப சரியான உதாரணமாக நான் அதை எடுத்துக்கிறேன். இன்னைக்கு இந்த அறிக்கையில் இருந்த அந்த வார்த்தைகளெல்லாம் பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அழகாக, மென்மையாக, கவனமாக, ரொம்ப அற்புதமாக அதை எழுதியிருக்கிறாங்க. அதை வந்து ரொம்ப அழகாக அவர் கட்டமைச்சிருக்கிறாருங்கிறதுல எனக்கு எந்த மாற்று கருத்துமே இல்லை. முக்கியமாக அந்த கடவுளே அப்படிங்கிற வார்த்தையை அவரே பயன்படுத்தலை. கடவுளே அஜித்தேன்னு சொல்லாதீங்கன்னு அவர் சொல்ல வர்றாரு. ஆனால் அந்த வார்த்தையை நாமளே முதல்ல பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுல அந்த கான்னு ஆரம்பித்து சில புள்ளிகளை வச்சு அஜித்தே அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு. அப்போ எவ்வளவு கவனமாக இருக்கார் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. இதுதான் வேணும். ஏன்னா இன்றைக்கி நம்ம வந்து எங்கு திரும்பினாலும் மனித உரிமை மீறல், ஒழுக்கக்கேடு, தான் வாழ பிறரை கெடுத்தே ஆகணுங்கிற ஒரு எண்ணம், இது எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணமாக மாறிப்போச்சு. அதே மாதிரி வந்து ஒரு ஒரு எத்திக்ஸ் இல்லாமல் எவ்வளவு வேண்டுமானாலும் ஒருவர் மீது அசிங்க அசிங்கமாக குற்றச்சாட்டுகளை வைக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கி சூழல் ரொம்ப ரொம்ப மாறிப்போச்சு. ஸோ இந்த காலகட்டத்தில் தன்னுடைய ரசிகர்களை நெறிப்படுத்துவதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு அஜித் நினச்சிருக்கிறாரு. அதனால தான் இதில் பல வரிகள் வந்து இந்த நாட்டுக்கும் ஒரு நல்ல குடிமகனாக இருங்க அப்படின்னு அவர் சொல்ல வராரு. அதே மாதிரி அவருக்கு எப்படி ஒரு வேலை இருக்கிறதோ, அவர் எப்படி சினிமாவை ஒரு கண்ணாகவும் ரேஸை இன்னொரு கண்ணாகவும் நினைத்து ரெண்டுத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் போயிட்டுருக்காரோ, அதே மாதிரி ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையை ரொம்ப சிறப்பாக ந நகர்த்தணும்னு அவர் விரும்புகிறாரு. அது வந்து அந்த அறிக்கையில் வரி வரியாக தெரியுது. நான் சந்தித்த அஜித், நான் கேள்விப்பட்ட அஜித், இப்படி நான் வந்து அஜித்துங்கிற ஒரு ஒரு பேருக்கு பின்னால் இருக்கிற ஒரு பிம்பம் இருக்குல்ல, அது வந்து ஒரு தொண்ணூறு சதவீதம் மிகச்சிறந்த பிம்பமாக இருந்திருக்கு. அதை பல இடங்களில் நான் வெளிப்படுத்தியிருக்கேன். ஆனால் சமீப காலமாக நாம் ஏன் அஜித்துக்கு எதிராக சில கருத்துக்களை முன்வைக்கிறோம் அப்படின்னா இது மாதிரி விஷயங்கள் தான். இப்போ இப்போ ரசிகர்கள் வந்து எப்போவுமே ரசிகர்களை அவர் கட்டுப்படுத்த விரும்பினது கிடையாது. அதற்காக தான் மன்றத்தையே அவர் கலைச்சார். எனக்கும் அவர்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவர் சொன்னால் கூட சினிமாங்கிறது அவர்களாய் அவர்களை விட்டுட்டு இயங்கவே முடியாது. ஸோ அப்படிப்பட்ட சூழலில் அவர் சொன்னாதான் கேட்பாங்க அப்படிங்கிற ஒரு சூழலில் கூட அவர் இது பற்றி பேசாமல் இருக்கிறாரே அப்படிங்கிற வருத்தம் நமக்கு நிறைய உண்டு. இந்த சமூகத்தை, இந்த பொது சமூகத்தை ஒரு ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துடவே முடியாது யாராலையும். அதை அஜித் செய்கிறாரே அப்படிங்கிற வருத்தமும் நமக்கு நிறைய இருந்துச்சு. இந்த ரெண்டு வருத்தமும் ஒரு அழுத்தமாக மாறித்தான் நம்ம வந்து தொடர்ந்து அவரை விமர்சனம் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனால் இந்த அறிக்கைக்கு பிறகு எனக்கு அவர் மீது ஒரு ஒரு மிகப்பெரிய மரியாதை ஏற்பட்டிருக்குங்கிறத இந்த இடத்துல நான் ரொம்ப தெளிவாக பதிவு பண்ணுறேன். உள்ளபடியே சமயம் அறிந்து, ஏன்னா இப்போ இந்த வார்த்தையை வந்து ரொம்ப கவனமாக கவனிக்கணும். இன்றைக்கி அரசியல் இருக்கிற சூழலில் ஒரு சின்ன வார்த்தை கூட ஒரு மிகப்பெரிய கலவரத்தை ஏற்படுத்தி விட்டு போயிடும். ஸோ அப்படிப்பட்ட சூழலில் ரொம்ப கவனமாக அவர் வந்து இந்த இந்த நேரத்தில் இதை சொல்லியிருக்கிறார். இதை இன்னும் வளர விட்டால் இந்த அஜித்தே கடவுளைங்கிறது நாளைக்கு வேறொன்றாக மாறும், அப்புறம் அது இன்னொன்றாக மாறும். அதனால் நமக்கு சங்கடம் வந்தால் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவர் அதையெல்லாம் தாண்டிய ஒரு உயரத்தில் இருக்கார். ஆனால் இந்த சங்கடம் இன்னும் பல சச்சரவுகளையும் தேவையில்லாத மன வருத்தங்களையும் ரசிகர்களுக்குள்ளே ஏற்படுத்திடக்கூடாது. இன்னொரு ரசிகருக்கும் இந்த ரசிகருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது, இன்னொரு அரசியல்வாதிக்கும் நம்முடைய ரசிகருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாது. இப்படியெல்லாம் அஜித் நினைத்து தான் உடனடியாக அதுக்கு முற்றுப்புள்ளி வச்சே ஆகணும்னு வந்திருக்கிறாரு. ஸோ இந்த அவருடைய செயலை ரொம்ப ரொம்ப மனதார பாராட்டணும். அதை தவிர வேறு வழியே இல்லை. மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், தலை வணங்குகிறேன் சார்.